வணக்கம் என் அருமை நண்பர்களே. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பேச போறோம்னா, காலையில் வண்டிக்கு போனேன் நண்பர்களே. வண்டிக்கு போயிட்டு ஒரு ஒரு சின்ன ஒரு சங்கடமான நிகழ்வு ஏற்பட்டு போச்சு. வண்டிக்கு போன இடத்துல டியூட்டி கேன்சல் ஆயிடுச்சு நண்பர்களே. நமக்கு எப்பயும் போல தான் அன்னைக்கு டியூட்டி கேன்சல். என்ன டியூட்டி கேன்சல் ஆச்சுன்னு கேளுங்க. எதுக்காக? நான் வந்து நேற்று சேவ் பண்ணி மீசை எடுத்து போனேன். முழு முழுன்னு போனோன்னா அந்த கஸ்டமர் பார்த்துட்டு என்ன என்னை பார்த்துட்டு ஒரு மாதிரி திகைச்சு பார்த்துறாரு. என்னங்க இப்படி வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்டார். ரெகுலர் கஸ்டமர் தான். இல்லை சார், கொஞ்சம் ஒரு மாதிரி நிறையா தாடி ரொட்டி எடுத்துட்டேன் சார்னே. என்னங்க எனக்கு ஒரு மாதிரி இருக்கேங்க, நீங்கள் போயிட்டு வாங்க, நான் வேறு டிரைவர் கூட்டி போகிறேன்னு சொல்லி. சத்தியமாக உண்மையில சிரிக்காதடி, உண்மையான நண்பர்களே. நான் உண்மை இது ஒரு கண்டென்ட்டுக்காகவோ இது ஒருக்காகவோ நான் சொல்லலை.
அப்படிதான்யா பண்ணுவாங்க. ஆ.
உண்மையிலேயுமே நான் போய் வண்டியெல்லாம் தொடச்சிட்டேன். வண்டியெல்லாம் தொடச்சி வச்சுட்டு கஸ்டமர் வரும்போது என்னை பார்த்தோன்னா ஒரு மாதிரி அப்செட் ஆகிட்டாப்புல. சரி ரைட்டு, நம்ம முகம் சரியில்லை போலக்க, என் மூஞ்சி சரியில்லை போலக்க நண்பர்களே. நான் சொன்னேன், சார் வந்துட்டே சார், வண்டியெல்லாம் கழுவி வச்சுட்டேன் சார்னே. இல்லை மீசமணி, நீங்கள் போயிட்டு இன்னொரு நாளைக்கு வாங்க, அடுத்து நான் பார்த்துக்கிறேன், இன்னைக்கு நானே போகல அப்படின்ட்டாங்க. நானே போகல அப்படின்ட்டாங்க. சரி ரைட்டு, ஒருவேளை சகன ககன சரியில்லையோ நம்ம மூஞ்சியை பார்த்ததுனால அப்படின்னு நினச்சிட்டு கண்ணீர் மேலே நான் வெளியே வந்துட்டேன் நண்பர்களே. வந்துட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்து இனிமேல் இந்த கஸ்டமர் கூப்பிட்டா போகக்கூடாதுன்னு தலையோட ஊற்றி குளிச்சுட்டேன் நண்பர்களே. குளிச்சுட்டு தான் இப்போ வீடியோவில் உட்காந்துருக்கேன். இனிமேல் அந்த கஸ்டமர் கூப்பிட்டா நான் போக மாட்டேன் நண்பர்களே. நம்ம மூஞ்சி என்ன நண்பர்களே, நான் என்ன பாவம் செஞ்சேன்? வாடா அம்மா, என்னை பார்த்த மகளே வாடா.
டாடி.
எனக்கு என் மூஞ்சி சரியில்லை, என் பிள்ளைக்கு மூஞ்சி நல்லா இருக்குல்ல, அது போதும் நண்பர்களே. என் மூஞ்சி சரியில்லை நிறைய பேர் எனக்கு முன்னே நேர்க்கையே சொல்லியிருக்காங்க நிறைய பேர்.
மூஞ்சி சரியில்லைன்னு சொல்றாங்க. அதுல எதுக்கு மொழு மொழுன்னு வேற எடுக்கிற?
ஆமாம், இல்லைனாலும் அப்படியே அழகு வடியுது என் மூஞ்சி. வேலையை பார்த்தா நீ இப்போ வேலையை பார்த்தா.
அதத்தான் சொல்றேன். ஆ. எதுக்கியா எடுக்கிற?
நண்பர்களே, காலையில் என்ன சாப்பாடு கட்டி விட்ட?
இதுல சாப்பாடு வேற கட்டி, தட்டு வேற குடுத்து, எல்லாம் பண்ணி வேற குடுத்து விடணும்.
ஆமாம், தண்ணி எடுத்தாடா, தண்ணி எடுத்தாடா அப்பாவுக்கு ஒரு கொய்யாக்கார கொடுத்துட்டு தண்ணி எடுத்த.
ம்.
வேற எதுவும் புரிச்சு எதுவும் வச்சிருக்கியா? போமா
வேற ஒன்றும் வைக்கல. இந்த உன் மகளுக்கு அப்பளம் பொரிச்சேன்.
மதமா, அப்பளம் இருக்க எடுத்தாடா சாமியை தங்கமே. என்ன பண்ணுறது, என் மூஞ்சி சரியில்லை. நான் எங்கள் அப்பங்க ஆத்தா தான் கேட்கணும் பெத்த வைக்கல. என் மூஞ்சி சரியில்லைன்னு ஒரு கஸ்டமர் வேணான்னு சொல்லிட்டாருன்னு நினைக்கும் போது எனக்கு மனசு தேங்கிட.
இதோ உங்களுக்காக
தண்ணி எடுத்தாடா, என் தண்ணி அப்பா என் தங்கமே. வீட்டுக்கு வந்தனாலும் அப்பளம் கிடச்சி நண்பர்களே.
ஒரு
Right okay. என்னடி வச்சு ஒரு தொடக்க முடியல எடுக்க முடியல.
தண்ணி கிடையாது உனக்கு.
ஏய் குட்ராமா, என் நேரம் காலத்து பாருங்க. எனக்கு பாருங்க, மூஞ்சியோட முழுசா தாடி நிறையா இருந்தா என்னடா கல் ரவுடி மாதிரி இருக்க, களவாணி பையன் மாதிரி இருக்கேன்னு சொல்லி வண்டிக்கு வேணான்றாங்க. இப்படி நீட்டாக சேவிங் பண்ணி போய் நீட்டாக போனாலுமே உன் மூஞ்சி சகனம் சரியில்லை அப்படிங்கிறாங்க. நம்ம என்னதே நண்பர்களே பண்ணுறது சொல்லுங்க. சரி ரைட்டு, நம்ம நேரங்காலம் சரியில்லை நண்பர்களே, என்ன பண்ணுறது? அருமையான கொய்யா கனி.
இப்போ கொய்யாக்காயை சாப்பிட போறியா இல்லை சோறு சாப்பிட போறியா?
ஏற்கனவே எனக்கு அலர்ஜி வந்திருக்கு நண்பர்களே. ஆஸ்பத்திரி வேறு போகணும் நண்பர்களே. இன்னைக்கு இந்த கஸ்டமர் கொடுக்குற காசு வச்சு ஆஸ்பத்திரி போகிறான்னு பார்த்தேன், அதுக்கு வினையாகி போச்சு.
நண்பர்களே, அப்பளம் நண்பர்களே, அப்பா இந்தப்பா.
போ. என்னடி இப்படி வச்சு விட்ருக்க?
என்ன சாப்பாடு தெரியலையே. வெண்டிக்காயா?
வெண்டைக்காய் சாம்பார்.
என்ன தண்ணியா மிதக்குது?
வெண்டைக்காய் சாம்பார்.
ஆத்து என்ன முடிச்சோர போட்டு விட்டுருக்க?
ஊறுகாய் எடுத்துட்டு வந்து கூட அப்பாக்கு.
ஊர் எடுத்தாரு போட.
மேங்கோ ஊறுகாய்.
ஓகே நண்பர்களே, நம்ம என்ன நம்ம நேரங்களும் தெரியல. இதுக்காக நான் வந்து சூப்பர் ஸ்டார் மாதிரி ஆக முடியும், இல்லை விஜய் மாதிரி அஜித் மாதிரியா மூஞ்சி வச்சுக்கிற முடியும்? நம்ம மூஞ்சி காமெடி பீஸு, நம்ம மூஞ்சி சரியில்லைன்னு சொல்லி நம்ம வண்டி டியூட்டி கேன்சல் ஆகி வருது. செய்யுமானது குத்தமாடா?
இந்தப்பா.
ஏண்டா ஊரை ஓட
எல்லா பேருமே அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க அழகுதான்ப்பா. அதுக்காக இப்படி மொழு மொழுன்னு எடுத்துக்கிட்டு வந்துட்டு இது ஒன்றா என்னத்தை சொல்கிறது?
இல்லை, ஒரு படம் வாய்ப்பு கிடைக்குது, எடுத்தா
ஆ
பாரு.
என்ன பண்ணுவ?
சரி, வாய்ப்பு கிடைக்கிது,
போதுப்பா.
ம்
அதனால் மொழு மொழுன்னு எடுக்க சொன்னாங்களா உன்னைய?
ஏ மெண்டலாடி, மெண்டலா லூசா நீ?
அதே.
ஒரு படத்தை மீசை எடுக்கணும்னு சொல்லுவாங்க, என்ன பண்ணுவ?
ம்.
இல்லை என்ன ஒன்று எடுக்கிறேன்?
எடுக்க முடியாதுன்னு சொல்லணும்.
எடுக்க மூஞ்சில் சொல்லுவேன்.
போதுமான்னு பாருப்பா.
நீ நிப்பாட்டியா?
என்ன செய்யற? போடா.
உன் வழக்கமே இதாயா. ஒன்றும் மூஞ்சி ஊற முடிய வளர்த்துக்கிட்டு தெரியவ. அதை எடியா ஒழுங்கா ட்ரிம் பண்ணியாண்டா உடனே பூராத்தையும் போய் எடுத்துக்கிட்டு வந்துடுவேன்.
என் மகட்ட கேப்பா, அப்பா எப்படி இருக்கு?
நீ இப்போ சொல்லணும்ப்பா.
சூப்பரா இருக்கு நண்பர்களே.
இதை விட என்னடி, நீ எல்லாம் ஒரு ஆளே எப்படி?
சூப்பராக இருக்கு, நெசமாவே சூப்பராக இருக்கா?
நான் பெத்தவளே சொல்லிடுச்சு.
ஆனா செந்தில் மாதிரில, ஆனா சூப்பரா இருக்கு.
ஆ
செந்தில் சார் பார்த்துருக்கியா நீ நடிகரை? பார்த்துருக்கியா ஃபஸ்ட்டு?
ஆ
ஆ பார்த்துருக்கியா சொல்லு.
ஆமாண்டு சொல்லு. ஆமாண்டு.
ஏ நான் பார்த்ததே இல்ல, பொய் தான் பேசுறேன்.
இந்த தான் உட்காந்துருக்காரு செந்திலுங்க அண்ணே.
ஏய், நல்லாவே இல்லை.
காய் பழைய காய் போலையா?
ம்
என்னம்மா?
அதை போய் 20 ரூபா கூறு 20 ரூபாய்க்கு வாங்கிட்டு இந்த நீ வாங்குவையில் அந்த அண்ணன்ட்ட தான் வாங்கியிருக்கணும். ஆ ம்.
அவர் நல்லா இருக்கும்.
இது ஒரு பொம்பளைக்கு 20 ரூபாய்க்கு வச்சிருந்துச்சு.
சரி, நீ சேவிங் பண்ணாம நீ என்ன பண்றது? இல்லை, சேவிங் பண்ணாலும் தப்பு, சேவிங் பண்ணாலும் தப்பு. என்ன பண்ணது தெரியல நம்மள.
இது என்னதையா இந்த இது மட்டும் பவுட்ரு போட்டிருக்கியாயா? வெள்ளை வெள்ளேன்னு இருக்கு.
ஆ
வெள்ளை வெள்ளே.
கொடுத்தேன்
இதோ
போட்டேன்.
ஆ சோப்பு ஒரே இதை போட்டு அரைக்கிட்டியோ? இல்லை பவுட்ரு அப்போ பப்புன் மாதிரி அப்பிட்டு வந்துட்டியா?
சரி, நீங்களாம் என்கிட்ட எப்படி வாழ்ற?
பவுட்ரு பப்புன் மாதிரி அப்பிட்டு வந்துட்டியாயா?
அதை விட நீங்களாம் என்கிட்ட எப்படி வாழ்ற? நீ பார்த்தோன்னே பிடிக்கலன்றாங்களே, நீ எல்லாம் எப்படி வாழ்ந்துக்கிட்டு இருக்க? வேற வழியில வாழ்ற. ம் நான் அமெரிக்கா போகிறேன்.
எதுக்கு?
எங்கள் அண்ணன் செந்திலன்ட்ட ஃபோன் பண்ணிட்டு அமெரிக்கா போய் ஜர்ச்சரி பண்ண போகிறேன். மூஞ்சி சர்ச்சரி அழகாக இருக்கிற மாதிரி, அழகாக இருக்கிற மாதிரி ஜர்ச்சரி பண்ண போகிறேன் நான்.
<laughs> இப்போ நீ போனேன்னா அந்த அண்ணனே நீ யாருடா, நீ இல்லையேடா மீசை மணின்னு சொல்லுவாரு. போறியா?
அண்ணே செந்திலண்ணே, ஒரு விசா போடுங்கண்ணே, விசா போடுங்கண்ணே, நான் ரெடியூன் பண்ணி வந்துடுறேண்ணே.
ம்.
ஒரு நாள் லைவ்ல ஒரு ஆள் சிங்கப்பூர் விளம்பரத்தை கூட்டி போகிறோம்னு சொன்னார். செல்வான்னு ஒரு ஐடியில் வந்துச்சு. அதுக்கு ஒரு நண்பா வர்றேன், நான் என்னை கூட்டி போங்க வர்றேன், பாஸ்போர்ட்லாம் இருக்க நேரம் இருக்குன்னேன். உடனே அதுக்கு அடுத்து கமாண்ட் பண்ணுறேன் ஒருத்தன், மீசமணியை கூட்டி போகாதீங்க அப்படிங்கிறேன் ஒருத்தன். ஏன்டா நான் என்னடா பாவம் பண்ணேன்? இன்னொருத்தன் எப்படி கமாண்ட் பண்ணுறேன், மீசமணி ஏறுனா பிளேட்டு வெடிச்சிரும்ன்றேன். தள்ளி ஏறுங்குள்ளே சொல்கிறாங்க, ஏறுங்குள்ளே சொல்கிறேன் பிளேட்டு வெடிச்சிரும்ன்றேன். மானங்கட்ட ராஸ்கல்கள் எவ்வளோ பூராம உலகத்தில் வாழ்றோம் பாருங்க. அவர் ஏதோ விளம்பரத்துக்கு அவன் கடை வச்சுருக்காங்களாம், கடைக்கு விளம்பரம் பண்ணணும்னா நீங்கள் வாங்கினேன் நான் டிக்கெட் போடுறேன் அப்படின்றாரு. இவங்களுக்கு பொறுக்கலை. ஒருத்தன் பிளேட் ஒடிச்சிட முடியாது மீச மணி ஏறினா, ஒருத்தன் உன்னை கூட்டி போகாதீங்கன்றேன். என்னடா நான் பண்ணேன் உங்களுக்கு? இல்லை என்னடா பண்ணேன் உங்களுக்கு? என்னடா பண்ணுறீங்க, என்னடா பண்ணுறீங்க, என்னடா பண்ணுறீங்க, உங்களுக்கு என்ன துரோகம் பண்ணேன்? நம்மளுக்கு வேற எங்கேயும் எதுவும் இல்லை, லைவ்லேயே தெரியும் நிறைய இருக்கேன். கிரகம் என்ன ஒன்றும் இல்லை. அம்மா பேரும் சரியில்லை,
கேரட்டு
சரியில்லை
நீ சாப்பிடாம கொண்டு வந்து விட்டு கேரட் சரியில்லை,
இல்லை
பா, கேரட் இல்லப்பா, பீட்ரூட்டுப்பா.
பீட்ரூட்டு சரியில்லை. ஆமாம், காய் வேறு கூட தெரியலை.
வித்தியாசம் தெரியல.
ஆமாம்,
சோறு நல்லா இருக்கு. அதனால தான் அயலி.
சோறு கொஞ்சம் வச்சுக்க, நீ சாப்பிடு.
எனக்கு வேணாப்பா சாமி.
அம்மாலாம் சோறு டைட்டிங்.
ஆமாம்,
இல்லை மது சாப்பிடும், மது சாப்பிடும்.
ஆஹா,
சோறு டயட்டிங்.
ஆ சரி, அப்போ சர்விக்கு வச்சுட்டு மூடி வைங்க.
சருமியெல்லாம் சாப்பிடாது.
அப்போ நைட்டு நானே சாப்பிடுவா?
ஆமாம்.
அப்படியே கொட்டி விட்டுருவேன். சாப்பிட்டுப்பா. இப்போ நீ இதை சாப்பிட்டேன்னா நீ தான் எம்டி, நானு எம்டி, நீ எம்டி.
ஊர் ஊரா குப்பனை கார் துப்புறேன் நான் எப்படி வேலைக்கு ஒரு கட்டின பொண்டாட்டியே மதிக்க மாட்டாங்க.
பா, ஊரு காரி துப்புனா உனக்கு என்னப்பா இருந்துச்சு?
ம் ம்.
அவங்க துப்புனா நம்மளுக்கு என்னப்பா இருந்துச்சு?
ஆமாம்.
ஏன் மூஞ்சி தான் துப்புறாங்க?
தெரியாம துப்புவாங்க.
ஆடா பாருங்க,
நிலா அது கேளுப்பா, தின்னு பாப்பா.
தெரியாம துப்புவாங்கப்பா.
இந்தா, கீழே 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 சிந்திக்கிட்டே வரைய பார்த்தாலும்.
எடுத்து.
இங்க பாரு, நல்லா எம்புட்டு சிந்தி இருக்கு பாரு.
அருமையான சாப்பாடு நம்மள.
இது என்ன நண்பர்களே?
வெளியில சாப்பிட வேண்டிய சாப்பாடு இங்கே வந்து சாப்பிட்றோம்.
நண்பர்களே, இது என்ன நண்பர்களே?
போதும், சாப்பிட முடியாது.
ஆமா, இவ்வளோ இவ்வளோ அள்ளி சாப்பிட்டு சாப்பிட முடியாது.
ஓகே நண்பர்களே, மற்றொரு
வீடியோ உங்களை சந்திக்கலாம். Madurai Meesai Mani MD சர்மிச்சி MD Madhumitha Srilakshmi showroom வச்சுக்கலாம். மதுரை 14 லலிதா ஜுவல்லர்ஸ். கத்தி எடுத்துட்டு வருவாப்பா.
இப்பதான் கரெக்டா இருக்கும் மதுமிதா.
கத்தி எடுத்துட்டு வருவாப்பா.
இப்பதான் மதுமிதா கரெக்டா இருக்கு.
கத்தி எடுத்துட்டு வருவாப்பா. எப்பா, கத்தி எடுத்துட்டு வருவாப்பா. நான் காலுக்கு சைட்ல எல்லாம் வெள்ளையா இருக்குது.
மங்கி மாதிரி இருக்குது மதுமிதா. எப்படி இருக்கு?
இங்க மாதிரி இருக்கா.
ஓகே நண்பர்களே, எல்லாரும்
எல்லாரும் ஹெல்மெட் போட்டு ஸ்ரீ லட்சுமி ஷோரூம் வச்சுக்கலாம். மதுரை 14 லலிதா ஜுவல்லர்ஸ்.
சுச்சு சுச்சு சுச்சு.
சு, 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 சு.